Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணி பயங்கர வருத்தத்தில் வந்து இருக்காங்க. என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் வந்து காவேரி இருக்காங்க. உடனே காவேரி கிட்ட இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நீ சூஸ் பண்ணணும்னு நினைச்சாடி சொல்லு, இப்படிப்பட்ட கேவலமான ஒரு வாழ்க்கை நீ வாழணுமான்னு சொல்லிட்டு அங்கே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே காவேரி இதுக்கு மேலேயே நம்ம ஏன் உயிரோடு இருக்கணும், இப்படிப்பட்ட அசிங்கத்தோட அதுவும் என் தங்கச்சியே என்னை இப்படி வந்து நினைக்கும் போது நம்ம ஏன் உயிரோடு இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நிவின் வராங்க. நிவின் யமுனா கிட்ட இப்போ உனக்கு சந்தோஷமா, அவங்க எல்லாரும் சேர்ந்து எப்படி எல்லாமோ பேசுறாங்க, அது எல்லாம் வந்து உன் அக்காவுக்கு அது அசிங்கமா தெரியலையா, அவளுக்கெல்லாம் இதை விட பல மடங்கு அசிங்கம் வந்தாலும் அது அவளுக்கு அசிங்கமா தெரியாதுன்னு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. காவேரி வந்து இப்படிப்பட்ட அசிங்கத்தோட நம்ம உயிர் வாழ்றதை விட வாழாதையே போயிடலாம்னு சொல்லி காவேரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல காவேரி வந்து உயிரோட ஏன் இருக்கணும்னு சொல்லி சூசைட் பண்ண எல்லாம் போயிடுறாங்க. இப்ப கரெக்டா அந்த இடத்துல சாரதா வந்து காவேரி என்னாச்சுன்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வேணுமா நான் யோசிக்கிறேமான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அம்மா எனக்கு என் வயித்துல குழந்தை இருக்கு, என்னையும் என் குழந்தையும் காப்பாத்துங்கன்னு ஒரு பக்கம் அழுறாங்க. சாரதாவுக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம சாரதா ஒரு பக்கம் ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.